மீண்டும் மீண்டும் விரல் தீண்ட.
வணக்கம் நண்பர்களே. USB போர்டில் நம்ம FM எப்படி நம்ம டியூனிங் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நண்பர் இதை ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தார். இந்த டிஜிட்டல் USB போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம டியூனிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மோட் பட்டனை செலக்ட் பண்ணிக்கிட்டு FM மோடில் முதல் வச்சுக்கணும்.
Bluetooth mode. FM mode.
இப்போ FM மோடில் வச்சுக்கிட்டு இந்த ரிமோட்டில் இந்த பாஸ் பட்டன் இருக்குல்ல, அதை ஒரு இடம் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணோன்னா அப்படியே டியூனிங் ஆகும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு சேனலாக டியூனிங் ஆகும் பாருங்கள். மொத்தம் எத்தனை சேனல் FM channel வருதோ அது அதாவது உங்கள் ஏரியா பொறுத்து மாறும். நீங்கள் அதில் ஆண்டனா வேர் மட்டும் கொஞ்சம் நல்லா நீளமாக போட்டுக்கணும்.
பாட்டுகள் தனியா.
இப்போ பாருங்கள், ஒவ்வொரு எஃப்எம்மாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ டியூனிங் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த நெக்ஸ்ட் பட்டனை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணோம்னா ஒவ்வொரு சேனலாக வரும்.
ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ஸ் எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க. உன்னோட ஹேர் அண்ட் ஸ்கின் பிரம்மாண்டமான சொல்யூஷன்.
இது வந்து திண்டுக்கல் சேனலு, இது வந்து கொடைக்கானல். இப்போ டியூனிங் ஆகி முடிச்சிருச்சு. இப்போ ஒரு சேனலாக நீங்கள் செலக்ட் பண்ணால் இந்த ரிமோட்டில் next button.
Ultimate showroom Indian Princess மங்கையரின் மனம் கவர்ந்த.
இப்போ நம்ம டியூனிங் பண்ணதில் இந்த FM வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நம்ம டியூனிங் பண்ணுறது வந்து இந்த பாஸ் பட்டனை நீங்கள் ஒரு இடம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டியூனிங் ஆகும். டியூனிங் ஆகி ஒவ்வொரு சேனலும் அது வந்து சேவ் ஆகிக்கிறோம் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் அடுத்து நீங்கள் மோடு பட்டனை நீங்கள் மாற்றினாலுமே கரெக்டாக அந்த எந்த சேனலில் இருந்துச்சோ அது அப்படியே வந்துடும். இப்போ உங்களுக்கு வேணால் மாற்றி காட்டுறேன்.
Bluetooth mode. FM mode.
பார்த்தீங்களா? இப்போ இந்த ஃப்ரீ Amplifier பொறுத்தளவுக்கு இதை நான் ஆல்ரெடி ஒரு Amplifier செஞ்சேன் பார்த்தீங்களா? ஃப்ரீ Amplifier, அதாவது FT003 போட்டு ஒரு ரிமோட்டோட ஒரு Amplifier செஞ்சிருந்தேன், ஃப்ரீ Amplifier, அதான் இது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 5.1 அவுட் வரும். அது மற்றபடி HDMI, ARC, coaxial, optical எல்லாமே வந்துடும். இது கஸ்டமர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, அவருக்காக செஞ்சுருக்கேன். அவ்வளோதான் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.